எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசாக லைவ் வரவங்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். பட் எப்போ லைவ் வரேன்றது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? Welcome to live Jothi channels. விக்கல் வந்துட்டே இருக்கு. என்ன யாரையும் காணோம். ஹாய். ஓய், யாரையுமே காணோமே காணோமே. இப்போ யாராவது லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? நான் லைவ் விட்டு போக போறேன். ஏன்னா லைவ்ல யாரையுமே காணோம். அன்பரசன் எல் ஹாய். அப்பா ஒரே ஒரு நபர் ஃபர்ஸ்ட்டு அன்பரசன் சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க ஹரிஷ்? என்ன இந்த செல்லை தூரமாக வைக்கக்கூடாது, கிட்ட வைக்கணும். It's yours. One minute, ஒரே ஒரு second. Sorry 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 sorry. Live போடலான்னு நினச்சேன். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா? அப்போ இப்போதான் முப்பத்தொரு நம்பர். ராஜ்குமார் வணக்கம். அனைவரும் எந்த ஊர்ல இருந்து மெசேஜ் பார்க்குறீங்க? சிங்கப்பூர் ராஜ்குமார் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? இசக்கி J hi. Sukumar hi. Harish குட்டா அக்கா ஹாய். எங்கே இருக்கீங்க? குட்டா அப்படின்னா ஆஃபீஸில் இருக்கேன். அக்கா எங்கே இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எங்கே இருக்கேன்னா ஆஃபீஸில். Hi bro. Cheyyar ஊட்டி. ம் ராஜ்குமார் ஷேர் பண்ணுங்க. வாட்ச் டீட்டெயில்ஸ். என்னை யாருக்கெல்லாம் பிடிக்கும், என்னை யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். என்னை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்கன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் திட்டிட்டு போங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா? காஸ்டியூம் நல்லா இருக்கா? ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? நானே நல்லா இருக்கேனா? ஒரு கால் வரும் இப்போ வரல. என்னை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜோதி என்ற பிள்ளை யாருக்கு பிடிக்கும்? அந்த ஜோதி யாருன்னா அந்த ஜோதி தான். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா என்னோட ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். நீங்கள் என் அழகுன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இந்த காஸ்டியூம் எப்படி இருக்கே அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். Hi, good evening ma'am, thank you, good evening. என்னடா லைவ் போட்டுட்டு இருக்கேன்டா. ஆ, என்ன விஷயம்?
ஆ மாமா மாமா
ஆ ஆ
லிங்க் அனுப்பிச்சுட்டு போட்டோ போடுறாருந்துச்சு.
லிங்க் அனுப்பிச்சு விட்டு
அது உள்ள போயிட்டு மாமா நம்பர் போட்டு நான் இது பண்ணிட்டு ஓடிபி மாமா போனுக்கு வருமா அது போட்டுட்டேன்.
ஆ ஆ
ஏதோ இது ஆயாவை செல்ஃபி மாரி போட்டோ எடுத்து போட சொல்லிச்சு.
ஆ
என்ன தெரியல, எப்படின்னு தெரியல.
சரி, அதை அவன் சொன்னதை மட்டும் பண்ணு. அது என்கிட்ட ஏன் கேட்குற?
டேட்டா கிடையாது.
டேட்டா காலி ஆயிடுச்சா?
ஆ
சரி வை, போட்டு விடுறேன்.
சரி.
உடனே எடுத்து கொடுத்து போட்டு விட அவனுக்கு.
ஆ.
ஃப்ரீ டைமாக என்ன லைவ் மேம்? ஒரே நிமிஷம், ஒரே ஒரு அர்ஜென்ட் விஷயம், அதனால் டேட்டா காலி ஆகி போச்சான். டேட்டா உசுர வாங்குதுங்களா பசங்க. ஏய், அவன் நம்பர் இருக்காடா? ஸ்ரீகாந்த் நம்பரு, ஸ்ரீகாந்த் நம்பர்.
நம்பரா?
ஆ, அது ஏதோ ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னான் நான் வாட்ஸ்அப்பில் தம்பி.
எதுக்கு? சரி.
அவன் எங்கள் அம்மா ஃபோட்டோ.
ம்.
அவன் டேட்டா இல்லையா, அதுக்கு அவன் நம்பர் சொல்லு கொஞ்சம். ஒரு பத்து ரூபா. நாலு லைக்கு போட்டாச்சு ஜோதி. ஓகே தினேஷ்குமார், நேற்று பேசுனீங்க, thank you. யாருக்கு டேட்டா காலி ஆயிடுச்சோ நீங்கள் போட்டு விடுறீங்கள்? என்னோட அக்கா பையனுக்கு, என்னோட அக்கா சிஸ்டரோட மகன். சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா. நீங்க மேரியா பா, அந்த ஃபோனை மட்டும் கொடுத்தனா நல்லா இருக்கும்பா. நம்பர் மட்டும் எடுத்துட்டேனா பா. டேய், என்னடா பண்றீங்க?
என்னப்பா?
அவன் நம்பர் கேட்டேன் நானு.
நோட் பண்ணிக்கோ, நோட் பண்ணிக்கோ.
நோட் பண்ணா நான் லைவ் போயிட்டு இருக்கேன். ஆ
Two eight zero eight five nine. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்கிறேன்.
போட்டாச்சு.
என்ன சொல்றது?
என்ன பேசுறாங்க?
சரி, அது யாரோட தப்பு? டேட்டா டேட்டா
சாரி சாரி, நான் வந்த உடனே உங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு. மணி எட்டரை ஆச்சு, இன்னும் ஆஃபீஸ் வேலைய? எட்டரையா? மணி ஆறு தாங்க ஆகுது. ஏங்க இந்த கொலவெறி? ஆறு மணி தான் ஆகுது, என்ன ஆஃபீஸான்னு கேக்குறீங்க? டீ காஃபி குடிச்சிட்டீங்களா ஜோதி? இப்பதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை ஊத்தி எடுத்துட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? பா டீ வந்ததுன்னா நல்லா இருக்கும்பா. ஹாய், என்ன ஒர்க் பண்றீங்க? இது சினிமா ஆஃபீஸுங்க, movie editing office, post production. ஐயோ, இன்னைக்கு எனக்கு பிடிக்காத ஒண்ணு வருதே, காரம் வச்சு. அம்மாவா? ஆ ஸ்ரீகாந்தா? அவன் போட்டோ எடுத்து அங்க அனுப்ப சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பார்க்க சொல்லு, அப்புறம் அவன் கத்துவான். அது இல்லையா? காரமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ குடிக்கலாம். கொஞ்சோண்டு. ஆ stop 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 stop. இது டீ, இது பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி. ஏ செம்ம காரம்ப்பா. இந்த பஜ்ஜி கடையில போய் சண்டை போட்டு வரேன் பாரு நானே. என்னது இது? வாயிலே வைக்க முடியல. அது என்னதுக்கு போடுது அது? அவன் போய் சண்டை போட்டு வரேன் பாரா. சிங்கப்பூர் டைம் எட்டரை. Okay okay. Bajji வாங்கிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு காரமாக இருந்துச்சு. டீயே போதும். அப்பா தலை வலிக்கிறப்பா சாமி. Hi, how are you? Fine. நீங்கள் மலேசியாவா?
என்னோட சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்களோ முதல் விஷயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் எப்பெல்லாம் லைவ் வரணும் நீங்களும் வந்து பேச முடியும். எங்க நான் பாதி குடிச்சிட்டு உங்களுக்கு டீ தரணுமா? அஸ்கு பிஸ்கு. I am கேரளாக்கா. சூப்பர். நாங்கள் கேரளாக்கெலாம் வரணும். வந்தா கண்டிப்பாக கால் பண்ணுறோம். எங்களுக்கு நல்ல சாப்பாடா போடுங்க. Hi madam, you look like boss. Thank you. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது நம்மளோட சொந்த ஆஃபீஸ் தான், movie office, Jothi creations post production office. என்ன பா திரும்பவும் எடுக்கலையா சந்திர போனா?
இல்லை இல்லை
ஒரு ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாரு.
ம்
வரீங்களா ப்ரோ அப்படின்னு கேளு.
ம்
விசிட்டிங் கார்டு ரெடி ஆச்சான்னு கேளு.
நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
நான் சொல்ல ஒரு டைம் லாஸ்ட்டாக உனக்கு கேளுன்னு மட்டும் தான் சொன்னேன். கேளு, அப்படி இல்லையே நான் அமைதியாக விட்டுருவேன் நானே. அப்போதான் நான் அதில் இருக்கிற டேஸ்ட் வரும். அதை எச்சு தப்பிட்டேன். உங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நீங்கள் சொன்ன மாதிரி பரவாயில்ல, பாதி குடிச்சிட்டு கொடுங்க. ஏய் இருக்கிறதே நான் ஓண்டு டீ தான், இதில் பாதி கேட்டடா இங்க வருது. சரி சரி, நாங்கள் எச்ச பண்ணாத டீயாக கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே. Your holes smile. நானும் வீட்டுக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. மணி ஆறரை மணி வரைக்கும் எனக்கு டைம். ஆறரை மணிக்கு பஸ் ஏறினா கரெக்டாக இருக்கும். கேமராவில் பார்த்து யார் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வேற. No job you give me job. இதில் யார் யாரெல்லாம் மேரிடு, யார் யாரெல்லாம் அன்மேரிடு? நீங்கள் எச்ச பண்ண டீ தான் எனக்கு வேணும். கொடுமைடா சாமி, இதெல்லாம் ரொம்ப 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 கொடுமை.
ஆறு ஒன்பது, இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிச்சுட்டு பேக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நீங்கள் சிங்கிளா? சீக்கிரமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கமிட்டடா என்ன சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்காக தான் சிங்கிளா கமிட்டடான்னு கேட்டேன். ஓகே. ஹாய். எனக்கு திருமணம் ஆகல, அதான் எனக்கு ஒரே கவலை ஜோதி. அப்படியா? ஆனால் எனக்கு திருமணமாச்சே. உங்கள் எனக்கு ஓகே, நான் கல்யாணம் பண்ண. எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் வா, நான் மேரேஜ்ப்பா, அன்மேரிடு இல்லை, திருமணமான பெண். இது எப்படி எப்படி ஷாக் ஆயிடுங்களே எப்படியே. பா கால் பண்ணியா? சரி, எங்கேயாவது வெளியில போயிட்டு இருந்திருப்பான் வண்டியில. வண்டியில வெளியில எங்கேயாவது போயிட்டு இருப்பான், சைலண்ட்ல இருக்கும். ஓகே அங்கிள், கல்யாணம் ஆனா ஒன்றும் ஆன்ட்டி கிடையாது, எரும மாடு. ஜோதி மனமாற நான் திருமணம் பண்ணிக்க உண்மையே சொல்றேன், நல்லா வச்சு காப்பாத்தேன். டேய், என்னோட புருஷன் நல்லா வச்சு காப்பாத்துவாங்க, இப்ப வரைக்கும் காப்பாத்திட்டு தான் இருக்காங்க. நீ ஏன்ப்பா குறுக்கால வர? அடுத்தவங்க குடும்பத்துல இப்படிலாம் பண்ணக்கூடாது. தங்கம்னா தங்கம், அப்படிப்பட்ட ஒரு தங்கம் என்னோட ஹஸ்பண்ட் எப்போதுமே கூட தான் இருக்காங்க. ஓகேங்களா? நான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்க காரணம் அவ்வளவுதான். இன்னைக்கு ஆஃபீஸ் வச்சு இந்த லெவலுக்கு வந்திருக்கிற காரணம். அதனால கல்யாணத்தை பற்றிலாம் இதில் பேசக்கூடாது. Okay, good evening. வேற வேற யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்படும். Thank you so much. Monthly my salary India money three லேக்ஸா. என்னோட first just friend only, thank you so much, your great. ஒருத்தர் மெசேஜ் போட்டிருக்காரு, மந்த்லி வந்து தமிழ்நாடு அமௌண்ட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாராம். அதனால ஒன்லி என் கூட ஃப்ரெண்டாவது பேசுன்றது. என்ன கொடுமடா எப்பா இதெல்லாம்.
பணத்துக்காக நான் இவ்வளோ வேலை போயிருக்கேன். FACEBOOKல கமெண்ட் செக்ஷன்ல பண்றாரு ஒரு அண்ணா. நீ ஏன் கேரகம் காதல் ஜோதி, உனக்கு இன்னும் திருமணம் ஆகல எனக்கு தெரியும். நீ திருமணம் ஆச்சுப்பா எனக்கு. யாரும் நம்ப மாட்டீங்க எனக்கு. ஸ்ரீதன் ப்ளீஸ். டேய் ஸ்ரீகாந்தே, இப்பதான் என் நெட் பேலன்ஸ் போடணும்ல, அப்புறம் எதுக்கு லைவ்ல வர? மாமா என்ன சொன்னா, அதை பட்டுன்னு ஆயா கூட இருந்துச்சுன்னா எடுத்து அனுப்பு சீக்கிரமா. லைவ் பார்த்துட்டு உட்கார சொல்ல உன்னை. சொன்னா சொ உதவும் அப்புறமா தாத்தாட்டே போட்டு கூட வரவான் உன்னை. லைவ்ல என்னதுக்கு வர நீ? லைவ் பக்கம் வந்தா காலை உடைச்சிரவன்னு சொல்லி வச்சிருக்க, திருப்பி லைவ்ல வர. ஆயா கொல்லிக்கு போச்சான். என்னடா? ஆ
ஆயா கொல்லியில இருந்து வந்துட்டு இருக்கு.
ஆயா கொல்லியில இருந்து வந்துட்டு தான் மணி ஆறாவது, இன்னும் கொல்லியில இருந்து வரலையா?
ஆ, வந்துட்டே இருக்கோம்.
மாமாட்ட சொல்லிட்டியா?
ஆயா வந்த உடனே அனுப்பிச்சு பண்ணி அனுப்பிச்சு விடுறேன்.
அதுக்கு நீ இவ்வளவு தூரம் இருக்கிறது அங்க சீக்கிரமா நடந்து போய் எடுத்திருக்கலாமே போட்டோ.
இங்க கொல்லிக்கு போயிட்டா
ஆமா.
கூட்டம் மட்டும் அனுப்புறது இல்ல.
ஆ
அது ஏதோ ஒரு பேங்க் விஷயமா மாமா இது பண்ணுது.
ஆ
பேங்க் மாமா பேங்க்.
ஆமா. சரி வை, போய் கூட்டிட்டாவது வரலாம்ல சீக்கிரம். எங்க வண்டி? சரி வை. சாரி சாரி, ஒரு அர்ஜென்ட்டு. இங்கே சென்னையில் இருக்கான் என்னோட பிரதரு. ஒரு எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுத்து ஒரு டீட்டெயில்ஸ் அனுப்ப சொல்லியிருக்காங்க எங்கள் அக்கா பையன்கிட்ட. அதனால அவன் அதை பண்ணாத லைவ்ல வந்து என்னோட லைவை பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்கான் அவன். அதனால நான் திட்டின்னு இருக்கேன். ஏன்னா அர்ஜென்ட் இல்லையா, அதனால.
ஒருபோதும் இருக்க வேண்டாம். அவை உங்கள் சேமிப்பை காலி.
ஏமா?
அப்பா எங்கப்பா இருக்க?
நாங்க முருகன் கோயிலுக்கு இருக்கோம்.
தம்பி வந்து தம் ஸ்ரீகாந்துக்கு போட்டோ வந்து ஏதோ அம்மா போட்டோ கேட்டானா, அது அம்மா இன்னும் கொல்லையில இருந்து வரலையாமே.
ஆ வந்துருச்சு.
அவன் வரலன்னு சொல்லிட்டு இருக்கான் பாரு, எங்க இருக்கான்?
அவன் எங்க அரச மரத்து பக்கம் போய்க்கிறான்.
அப்புறம் என்ன வாசிக்கிட்டு இரு, கால் பண்ற வை.
ஆ, அவன் அரச மரத்துல இருக்கிறான்.
கேட்டா ஆயா கொல்லையில இருந்து இன்னும் வரலன்றான்.
ஆ, அங்க வந்து வந்துருச்சு. எங்கடா கேளு, எங்கடா இருக்குன்னு கேளு.
நான் வை.
ஆ.
தலை வலியா இருக்குதுப்பா. நான் லைவ் சாரிங்க, ஒரே ஒரு நிமிஷங்க. ஸ்ரீகாந்த் ஹலோ. ஆயா எங்க இருக்குன்னு சொன்ன? ஆ ஆயா வீட்டுல இருக்கு. நீ எங்க இருக்க இப்போ?
இவ்வளவு நேரம் ஆயா கோசரம் பார்த்துட்டு அரச மரத்துல தான் உட்காந்துருந்தேன்.
பிஞ்சு போடு தொடப்ப கட்ட. நீ ஆயா வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நான் தாத்தாவும் அங்கதான் சொல்லுது, நீ எங்க சுத்தின்னு இருக்க?
சீரியஸா அரச மரத்து அடியில தான் உட்காந்துருக்கேன். ஆயா
டேய் போடா, வாசிட்டே போட்டு சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு போட்டோ எடுக்கிறாங்கப்பா ஆயாட்ட.
ஆ.
சாரி ஃப்ரெண்ட், தலை வலிக்கிறப்பா. வீட்டு பிரச்சனை. எப்ப பார்த்தாலும் மொபைல் சார்ஜ் போட்டே இருக்கீங்க. சரி, எதுக்கு மெசேஜர் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க? அப்படிதான் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், கால் வந்துட்டே இருக்கும். ஜோதி, நீங்க சென்னையா? மிஸ் சென்னை தான். ஸோ your ஹே நல்லா இருக்குங்களா? ஓகே, வேற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய் சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டுறேன். இன்னைக்கு லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளைக்கு லைவ் வரும். நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவேன், எப்போ வருவோம்லாம் தெரியாது. நாளைக்கு சண்டே ஸ்பெஷல். யார் யார் வீட்டில் என்னென்ன சமையல் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன சாப்பிட போறீங்கன்றது எனக்கும் சொல்லிடுங்க. எனக்கும் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? லைவ் முடிச்சிடலாங்களா? Okay, bye bye. இனிமே என்னோட லைவுக்குள்ள வரவங்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோ பண்ண போறேன். Bye miss Y. எல்லாரும் ஹாப்பியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? நல்லது மட்டுமே நினைங்க, நல்லது மட்டுமே பேசுங்க, நல்லது மட்டுமே பண்ணுங்க. கெட்ட விஷயங்கள்லாம் யோசிக்காதீங்க. எதை எடுத்தாலும் பாசிட்டிவ் எனர்ஜியோட இருங்க, பாசிட்டிவாகவே கொண்டு போங்க. நெகட்டிவ் தாட்டே மைண்டில் வச்சுக்காதீங்க. என்னை பொறுத்தளவு நான் அதுதான் சொல்லுவேன். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஏதோ ஒரு நல்லது கடா மச்சான் தட்டி விடுறா அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. உண்மையாக லைஃப் நல்லாயிருக்கும். நான் உங்களை வந்து பார்க்கணும், நீங்கள் சொல்லுங்கள். அப்படிங்களா? என்னோட ஆஃபீஸ் வந்து சென்னை தான்.
jothicreations என்னோட லொக்கேஷன் போட்டிங்கன்னா கூகுள்லேயே வரும். இது வந்து சினிமா ஆஃபீஸ், மூவி எடுக்கிற ஆஃபீஸு. ப்ரொடக்ஷன் ப யாராவது ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சொல்லுங்கள். சின்ன பட்ஜெட் மூவியும் பண்ணுறோம், பெரிய பட்ஜெட் மூவியும் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவர்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நடிக்க விருப்பம் உள்ளவங்களும் கால் பண்ணலாம். ஓகேவா? யாருக்கெல்லாம் நடிக்க படத்தில் நடிக்கணும், ஒரு ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரியல் சீரியல் இதெல்லாம் நடிக்கணும்னாலும் கண்டிப்பாக கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த வாரம் மோஸ்ட்லி பிப்ரவரி மாதத்தில் வந்து ஆடிஷன் நடக்குது எனக்கு தெரிஞ்ச இடத்துல. அந்த ஆடிஷனுக்கு போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துங்க. சரிங்களா? தினேஷ்குமார் பாய் செல்லம். ஓகே ஓகே பிரதர், நன்றி. எப்பா அது யாருப்பா அது? ஏண்டா அந்த Facebookல டொயின் டொயின் டொயின்னு மெசேஜ் செக் பண்ணு. புதுசாக லைவ் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு கேட்டேன், யாரோ சொன்னீங்களப்பா நல்லா இருக்காலன்னு. குதிரை குதிரை வாலே அப்படின்ற மாதிரி இந்த சாங் போட்டேன், நல்லா இருந்துச்சு அது. இதுதான் குதிரைவால். இந்த குதிரைவாலுக்கு கலர் அடிக்க போறேன். கலர் கலர் ஓகேங்களா? குதிரை குதிரை வாலே. ஒருத்தங்க கேக்குறாங்க, உன்னோட பல்லுனா என்ன பேஸ்ட் போட்டு பல்லு வழுக்குறீங்க, உங்க பல்லு வெள்ளையா இருக்கு அப்படின்னாங்க. என்ன பேஸ்ட்? பல்லு பூச்செல்லாம் சொல்ல மாட்டேன், அந்த க்ளோஸ்அப் பேஸ்ட் தான். Okay bye bye bye. Prashanth Mano, நான் ஒரு ஸ்ரீலங்கா எனக்கும் ஆடிஷன் வரலாமா? ம் கண்டிப்பா வரலாமே. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் கண்டிப்பா இல்ல கான்டாக்ட் நம்பர் இப்போ வேணா, நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுப்போம். அதுக்கூட போஸ்டர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கான்டாக்ட் கொடுக்குறேன். நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி அந்த டைரக்டர்கிட்ட பேசி கண்டிப்பாக ஆடிஷனில் கலந்துக்கோங்க. உங்களுடைய வாய்ப்பும் உங்களுடைய திறமைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போதான் சாப்பிட்டு முடிச்சியா? அந்த FACEBOOK-ஐ செக் பண்ணு. செக் மட்டும் பண்ணு, ஒன்றும் எதுவும் வேணாம். நீ தண்ணி பாட்டில் இருக்க இந்த ஒரு பேர் சொல்லிட்டா முருகேஷ். எவ்வளோ மெசேஜ் தெரியுமா?
FACEBOOK check பண்ண, யார் என்னன்னு பாரு. Okay, bye bye. ஏன்னா எனக்கும் பஸ்ஸுக்கு டைம் ஆகுது. இன்னும் ஒரு ஆறரை மணி ஆக டென் மினிட்ஸ் தான் இருக்குது. இப்போ நான் ரெடி ஆனதா கரெக்டாக பஸ்ஸுக்கு போக முடியும். பஸ்ஸில் போனால் அங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் எனக்கு ட்ராவல், அதனால தான். ஓகேங்களா? Bye bye.